Madurai Adheenam தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவரை மதுரை ஆதீன பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும் என வலியுறுத்தி மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் சார்பிலே இன்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருக்கிறோம். சென்னையில் பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா, தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி ஆகியோருடன் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ள சென்ற மதுரை ஆதீனம் அவர்கள் இயற்கையாக நடந்த ஒரு விபத்தை மதவெறி கொள்ள கொலை முயற்சி என்ற அடிப்படையில் சித்தரித்து பொய்யான, தவறான, அவதூறான வதந்தி பரப்பும் செய்திகளை பரப்பி இரு மதங்களுக்கிடையே மோதலை தூண்ட முயன்றார். மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என்ற பிரிவினையை ஏற்படுத்த முயன்றது காவல்துறையின் சிசிடிவி பதிவின் மூலம் தெளிவாக அம்பலமானது. ஆதீனத்தோடு பத்திரிகையாளர் சந்திப்பில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் பழ சந்தோஷ்குமார். யார் அந்த பழ சந்தோஷ்குமார்? அவருக்கும் ஆதீனத்துக்கு என்ன தொடர்பு? அவருக்கும் மதவெறி பயங்கரவாத அமைப்புகளுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. கோவா, மகாராஷ்டிராவை அடிப்படையாக கொண்டு ரெண்டு அமைப்புகள் செயல்படுகின்றன. ஒன்று ஜன சங்கிருத் சமிதி, இன்னொன்று சனாதன் சன்ஸ்தா. இந்த ரெண்டு அமைப்புகளும் மகாராஷ்டிரா அரசால் தடை செய்ய வலியுறுத்தி ஒன்றிய அரசிடம் பரிந்துரை செய்யப்பட்ட அமைப்புகள்.